அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் பெண்களை அதிகம் பாதிக்கக்கூடிய இதய பாதிப்புகள் மற்றும் அதைத் தொடர்ந்து அந்த இதய பாதிப்புகளுக்கு என்ன மாதிரியான முன்னெச்சரிக்கை மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் நம்ம வந்து செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். பொதுவாக இன்றைக்கி இதய பாதிப்புகள் வர்றதுக்கு முக்கியமான காரணங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா, ஏற்கனவே நம்ம வந்து பார்த்துருக்கோம். நம்மளுடைய உணவு மற்றும் வாழ்க்கை முறை தான். நீங்கள் நம்ம ஃபுட் அண்ட் லைஃப் ஸ்டைல் இன்றைக்கி வந்து அவ்வளோ வந்து மாறி போயிடுச்சு. இரண்டாவது வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து இந்த இன்ஆக்டிவிட்டின்னு சொல்லுவோம், சரிங்களா? செடன்டரி லைஃப் ஸ்டைல் அப்படின்னு சொல்லுவோம், இல்லாட்டி இன்ஆக்டிவிட்டி நம்ம வந்து சொல்லலாம், இல்லாட்டி ரெண்டு சேர்த்து வந்து சொல்லலாம். இது இருக்கிறதுனாலையும் உங்களுக்கு வந்து பெரிய பாதிப்புகள். மூன்றாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடலில் இதய பாதிப்புகள் ரீதியாக ஏற்படக்கூடிய அறிகுறிகளை பற்றி அல்லது அதனுடைய பாதிப்புகள், பக்க விளைவுகள், பின்விளைவுகள் இதை பற்றி நம்ம வந்து தெரியாமல் வந்து இருக்கிறது. அப்போ நம்ம வந்து இந்த மூணு விஷயத்தையும் நம்ம வந்து நாம் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அதை தடுக்கக்கூடிய அல்லது குறைக்கக்கூடிய வழிமுறைகளை கடைப்பிடிச்சோம் அப்படின்னீங்கன்னா இதய பாதிப்புகள் வருவதை தடுத்து நிப்பாட்ட முடியும். அல்லது ஏற்கனவே இதய பாதிப்புகள் இருந்தால் மேற்கொண்டு அதோடைய பாதிப்புகள் ரொம்ப அதிகளவு இல்லாத அளவுக்கு நம்ம வந்து பார்த்துக்க முடியும். முதல்ல இன்னைக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா உணவு தான். நான் இதுதான் வந்து சத்தான உணவு அப்படின்னு சொல்லிட்டு வந்து இதில் வந்து குறிப்பிட்டு சொல்ல முடியாது. ஏன்னா இதயத்துடைய அந்த பாதுகாப்பு விஷயத்தில் எல்லா உணவுகளும் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேவைப்படும். அனைத்து விதமான விட்டமின்களும் சரி, அனைத்து விதமான தாதுப்புக்களும் சரி, கார்போஹைட்ரேட், புரதச்சத்து, கொழுப்பு சத்து எல்லாமே நம்மளுக்கு வந்து வேணும். அப்போ இதில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து எந்த உணவை நம்ம வந்து விடுபடுறது அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிங்கன்னா, நம்ம எதையும் வந்து பார்த்திங்கன்னா வந்து நிப்பாட்டணும்னு நம்ம வந்து அவசியம் வந்து கிடையாது. ஏன்னா நமக்கு ஒரு உணவை வந்து செரிமானம் பண்ணணும்னா இன்னொரு உணவோடைய வந்து உதவி தேவை. ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா நம்ம உடலில் விட்டமின் சத்துக்கள் வந்து வேணும் அப்படின்னீங்கன்னா அதற்கு நீரோ அல்லது கொழுப்போ தேவை. ஏன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து நீரில் கரையக்கூடிய விட்டமின்கள், கொழுப்பில் கரையக்கூடிய விட்டமின்கள் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இரண்டு வகையை பிரித்து தான் நம்ம வந்து படிச்சிருக்கோம். அப்போ நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து விட்டமின்களுடைய வந்து சத்து நம்மளுக்கு வந்து உடலில் சேரணும் அப்படின்னா நீரில் கரையக்கூடிய விட்டமின்களுக்கு வந்து நீர் ரொம்ப முக்கியம். நம்முடைய பாடி ஃப்ளூயிட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியம். கொழுப்பில் கரையக்கூடிய விட்டமின்கள் அப்படின்னீங்கன்னா வந்து கொழுப்பு சத்து ரொம்ப அவசியம். இந்த மாதிரி நம்ம உணவுகளுக்கு ஒன்றை தொட்டு ஒன்று வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு சைக்கிள் மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து இது வந்து இருக்கும். இப்போ புரதச்சத்து நமக்கு உடலில் வந்து சேரணும் அப்படின்னீங்கன்னா அதோடைய ப்ராசஸ் நடக்கிறதுக்கு பலவிதமான விட்டமின்களும் தேவை, நீர்ச்சத்தும் தேவை, தாது உப்புக்களும் தேவை. அப்போ நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து இதில் எதையும் விடணுன்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து குறிப்பிட்டு நம்ம வந்து சொல்ல முடியாது. ஆனால் நமக்கு ரிஸ்க் ஃபேக்டர்ஸ்ன்னு சொல்லும் பொழுது இந்த உணவு முறைகளில் ஏற்படக்கூடிய சில வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள், அதிக அளவுக்கு பொரித்த உணவுகள் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம், நம்ம பேக்கரி உணவுகளை சாப்பிட ஆரம்பிச்சிருக்கோம், சாலையோரங்கள் கடைகளில் வந்து இருக்கக்கூடிய பொரித்த உணவுகள் வந்து சாப்பிட மட்டும் ஆரம்பிச்சிருக்கோம். முக்கியமாக சுகாதாரம் இல்லாத முறையில் தயாரிக்கக்கூடிய சில உணவுகள், மலிவாக கிடைக்கக்கூடிய சில சமையல் எண்ணெய்களை பயன்படுத்தி தயார் பண்ணக்கூடிய உணவுகள், இப்படி நம்மளுடைய சில உணவு சார்ந்த கெட்ட பழக்கங்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து கூடிக்கிட்டே வந்து போகுது. அதுவும் இன்றைக்கி வந்து முக்கியமான வந்து உணவுன்னு நம்ம வந்து சொல்லணும் அப்படின்னா வந்து இன்றைக்கி புரோட்டா சாப்பிடக்கூடிய இன்றைக்கி ஒரு பழக்கம். சரி, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து உணவுகளில் இவை அனைத்தும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்மளுக்கு வந்து எது எதெல்லாம் வந்து நம்மளுக்கு கெடுதல் தரக்கூடியதுன்றது வந்து நம்மளுக்கு தெரியும், சரிங்களா? ஸோ அப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து இதெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து குறைக்கலாம், இல்லாட்டி மொத்தமாக நம்ம வந்து நிப்பாட்டிடலாம். ஸோ ஏற்கனவே வந்து இதய பாதிப்பு இருக்கிறவங்க இதெல்லாம் வந்து அறவே தவிர்ப்பது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. அதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இன்னைக்கு உப்பு சத்தை வந்து கொஞ்சம் வந்து குறைச்சிக்கிறணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லாத்துக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து உப்பு சத்து நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து தேவை தான். ஆனால் இந்த இதய பாதிப்புகள் வந்து வந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா இந்த உப்பு சத்து வந்து அதிகமாக வந்து இருந்துச்சு அப்படின்னா வந்து அடிக்கடி இதய படபடப்பு வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அந்த மாதிரி இதய பாதிப்பு வந்து வந்தவர்கள் இந்த உப்பு வந்து பார்த்திங்கன்னா வந்து அளவுனுடைய கொஞ்சம் குறைச்சிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உணவுகளில் நம்மளுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து சத்தான உணவுகள் எடுத்துக்கிறணும். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா வந்து காய்கறிகள், பச்சை காய்கறிகள் வந்து நல்லா வந்து அதிகமாக வந்து எடுத்துக்கோங்க. இந்த காய்கறிகள்லாம் தான் அதிகமான சத்து இருக்குது, அந்த காய்கறிலாம் அதிகமான சத்து இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து இதை வந்து குறிப்பிட்டு சொல்ல முடியாது. பாதிப்புகள் வந்து இருக்கிறவங்களுக்கு எல்லா உணவுகளும் தேவை அப்படின்றதுனால வந்து பச்சை காய்கறிகள், கீரைகள், பழங்கள் இதெல்லாம் வந்து அதிக அளவு எடுத்துக்கோங்க. தினமும் உணவுல வந்து பார்த்திங்கன்னா வந்து ஏதாவது ஒரு கீரை, பழங்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து தினமும் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஏதாவது ஒரு பழங்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து எடுத்துக்கிறணும்.
உடலுக்கு அன்னன்னைக்கு வந்து தேவையான நீர்ச்சத்து வந்து நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். குறைந்தது ஒரு 3 முதல் ஒரு 5 லிட்டர் வந்து பார்த்திங்கன்னா வந்து குடிக்கிறணும். ரைட். அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த நார்ச்சத்து உள்ள உணவுகளை நம்ம வந்து அதிகமாக வந்து எடுத்துக்கிறணும். ஏன் இன்னைக்கு நார்ச்சத்து உள்ள உணவுகளை நம்ம வந்து குறிப்பிட்டு சொல்கிறோம் அப்படின்னீங்கன்னா, இன்னைக்கு நிறைய ஜங்க் ஃபுட்டு எடுத்துக்கிற பொழுது அதில் நார்ச்சத்து வந்து பார்த்திங்கன்னா வந்து 0% நம்ம வந்து சொல்லிடலாம். அந்த நார்ச்சத்து உள்ள உணவுகளை அதிகளவு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னீங்கன்னா நம்ம உடலில் வந்து நம்மளுடைய எடுத்துக்கூடிய உணவுகளில் இருக்கக்கூடிய அனைத்து சத்துக்களும் சரியான அளவு உறிஞ்சி எடுக்கப்படும். அதுக்கப்புறமா இந்த வேஸ்ட்டாக வந்து இருக்கக்கூடிய வந்து ப்ராடக்ட் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து மலமாக வந்து வெளியேறும். இதற்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த நார்ச்சத்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ நார்ச்சத்து உள்ள உணவுகளை நம்ம வந்து அதிகமாக நம்ம வந்து எடுத்துக்கணும். பொதுவாக நிறையா வந்து பழங்களில், முழு தானியங்களில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. அதனால் நார்ச்சத்து உள்ள உணவுப் பொருட்களை அதிகமாக வந்து எடுத்துக்கிறணும். ரைட். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த லைஃப் ஸ்டைல் நம்ம சொல்கிறோம் இல்லையா, லைஃப் ஸ்டைலில் நம்ம வந்து உணவை பற்றி நம்ம வந்து பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த செடன்ட்ரி லைஃப் ஸ்டைல் கொஞ்சம் வந்து இன்ஆக்டிவிட்டி அப்படின்றது சொல்கிறது. சரிங்களா? நம்மளுடைய உடல் இயக்கங்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து மிக மிக குறைவாக வந்து இருந்துச்சு அப்படின்னா தசைகள் வந்து வீக்காக வந்து இருக்கும், உடலில் வந்து கொழுப்பு சத்து வந்து அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இதய மூச்சு பிரச்சனைகள் இவங்களுக்கு வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ரைட். ஸோ அப்போ இதெல்லாம் நம்ம வந்து தவிர்க்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்? தினமும் குறைந்தது 30 நிமிட உடற்பயிற்சி ஏதாவது வந்து ஒன்று. நீங்கள் மெடிடேஷன் வந்து பண்ணலாம், யோகா வந்து பண்ணலாம், குறைந்தபட்ச நடைப்பயிற்சி வந்து பண்ணலாம். ஒன்றுமே முடியலைன்னா வீட்டில் கூட வந்து நீங்கள் வந்து ட்ரெட்மில் இல்லாட்டி சைக்கிளிங் இந்த மாதிரி போன்ற உபகரணங்களை பயன்படுத்தி ஒரு 30 நிமிடம் பயிற்சி வந்து செய்யலாம். ரைட். வேறு என்ன வந்து உடற்பயிற்சிகள் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா இந்த காமனாக ஏரோபிக் எக்ஸசைஸ் நம்ம வந்து சொல்லுவோம். சரிங்களா? இந்த ஏரோபிக் எக்ஸசைஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த இதயத்துக்கு, இதய தசைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து மிக மிக நல்லது. காரணம் என்ன அப்படின்னீங்கன்னா இந்த ஏரோபிக் எக்ஸசைஸ்ன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதில் நம்மளுக்கு அதிக அளவு வந்து பார்த்தீங்கன்னா வந்து மசில் ஒர்க் அவுட் அப்படின்றது வந்து இருக்காது. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மூச்சு வந்து வாங்கும். அப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த நேரத்தில் நம்மளோட உடல் வந்து எனர்ஜி அப்படின்னு சொல்லி வந்து எடுத்துக்கிறது எதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆக்சிஜனை தான். ஸோ அப்போ ஆக்சிஜன் அளவு வந்து அதிகமாக வந்து எடுத்துக்கிறது அப்படின்னீங்கன்னா நம்ம உடலில் இந்த ஆக்சிஜனுடைய அளவு தான் அதிகமாக வந்து இருக்கும். அப்போ நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து மூச்சு வந்து அதிகமாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து வேலை பார்க்கும், நுரையீரல் நல்லா சுருங்கி வந்து விரியும், இதயமும் அதற்கு வந்து தேவையான சத்துக்கள் வந்து நல்லா வந்து கிடைக்கும். அதனால நல்லா வேலையும் வந்து பார்க்கும். ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து இன்றைக்கி வந்து பலவிதமான பிரச்சனைகளுக்கு அனைத்து மருத்துவர்களையும் வந்து ஒரு பெரிய வந்து அட்வைஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து தினமும் நடைப்பயிற்சி போங்க, வாக்கிங் போங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னீங்கன்னா இந்த வாக்கிங் தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து இன்றைக்கி வந்து பலவிதமான பக்க விளைவுகளுக்கு, பின் விளைவுகளுக்கு சரியான ஒரு மருத்துவம். அதற்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து இந்த வாக்கிங்லேயே நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸ்லோ வாக்கிங் இருக்குது, பிரிஸ்க் வாக்கிங் இருக்குது, ஜாக்கிங் வந்து இருக்குது. ஸோ அவங்கவுங்க உடல்நிலைக்கு வந்து ஏற்றாப்பில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து ஜாக்கிங் போகிறதுனாலும் போகலாம், பிரிஸ்க் வாக்கிங் பண்ணலாம், ஸ்லோ வாக்கிங் வந்து பண்ணலாம். இதற்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு வரைமுறை வந்து இருக்குது. இந்த வாக்கிங் வந்து ப்ராக்டிஸ்லாம் வந்து நம்ம வந்து எப்படி வந்து ஸ்டார்ட் பண்ணலாம், இதற்கு பயிற்சிகளுக்கு முன்னாடி வந்து ஏதாவது உடல் வந்து சூடேற்றும் பயிற்சிகள்னு சொல்லுவோம், வார்ம் அப் எக்ஸசைஸ்ன்னு சொல்லுவோம். அது என்னென்ன வந்து பண்ணலாம், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து தனியாக இன்னொரு முறை நான் உங்களுக்கு வந்து வீடியோவில் வந்து சொல்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து அதை ப்ராப்பராக நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா தினந்தோறும் குறைந்தது ஒரு 30 நிமிட உடற்பயிற்சி ஏதாவது ஒன்று வந்து நம்ம வந்து இருக்கலாம். அதற்கு அடுத்தபடியாக உடம்புகளில் நம்ம வந்து கண்டினியூஸாக வந்து இன்ஆக்டிவிட்டியாக வந்து இருக்கிறோம், வேலைகள் ரொம்ப கம்மியாக வந்து இருக்குன்னா சில தசைகள் வந்து இறுக்கமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதில் நம்ம வந்து முக்கியமாக குறிப்பிட்டு கூற வேண்டியது வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து நம்ம கால்களில் இருக்கக்கூடிய காஃப் மசில்னு சொல்லக்கூடிய அந்த தசையும், கால்களில் பின்புறம் இருக்கக்கூடிய அந்த தசையும், தொடைப்பகுதியில் வந்து ஹாம்ஸ்ட்ரிங்னு சொல்லிட்டு சொல்லுவோம், அது வந்து இந்த தொடையில் வந்து பின்புறம் இருக்கக்கூடிய தசைகளும் வந்து பார்த்திங்கன்னா வந்து சுருங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இன்றைக்கி பல பேர் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து 40 வயதுக்கு பிறகு கீழே குனிஞ்சு நம்மளுடைய கால் கட்டை விரல தொட முடியாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த தசைகளுடைய இறுக்கம் வந்து இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து காலை மடக்கக்கூடிய வேலைகள் அதிகமாக வந்து இருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா வந்து காலை நீட்டக்கூடிய வேலைகள் வந்து பார்த்திங்கன்னா மிக குறைவாக வந்து இருக்கும். ஏன்னா வந்து அதிகமான நேரம் நம்ம வந்து உட்காந்துருக்கிறது, அதிகமான நேரம் படுத்திருக்கிறது, தூங்குறது, இல்லை உட்காந்த மாதிரி வந்து வேலை பார்க்குறது, இந்த மாதிரியான வந்து சில வந்து வேலைகள் செய்யும் பொழுது இந்த மாதிரி சில தசைகள் நம்ம உடலில் சுருங்கி போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த தசைகளெல்லாம் வந்து தினமும் வந்து ஸ்ட்ரெச்சிங் வந்து கொஞ்சம் வந்து பண்ணி விடணும். இது உடற்பயிற்சிகளோட சேர்த்து வந்து பண்ணணும். அல்லது வெறும் ஸ்ட்ரெச்சிங் பண்ணுறதா இருந்தால் இதுக்கு வந்து தனியாக வந்து ஒரு ப்ரொசீஜர் வந்து இருக்குது, அதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும்.
ரைட். கடைசி நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து இந்த ப்ரீத்திங் எக்ஸசைஸ் நம்மளுக்கு வந்து ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம வந்து மெடிடேஷன் பண்ணும்போதோ இல்லாட்டியும் வந்து யோகாசம் வந்து பண்ணும் பொழுதோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதோட சேர்த்து ஒரு சிலர் மூச்சு பயிற்சியும் சேர்த்து பண்ணிடுவாங்க. நடைப்பயிற்சி பண்ணும் பொழுதும் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ப்ரீத்திங் வந்து ஃபாஸ்ட்டாக வந்து இருக்கும், லங் எக்ஸ்பென்ஷனும் நல்லா சூப்பராக வந்து இருக்கும். இதை நம்ம வந்து வார்ம் அப் எக்ஸசைஸ்லேயும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து ப்ரீத்திங் எக்ஸசைஸையும் சேர்த்து ஒரு சிலர்லாம் வந்து பண்ணிடலாம். சில சமயங்களில் ரொம்ப ஆக்டிவிட்டி வந்து இல்லாத பட்சத்தில் ஒரு 40-50 வயதுகளை வந்து தாண்டின, இல்லாட்டி வந்து பார்த்திங்கன்னா 70 வயதுகளை வந்து தாண்டின ஒரு சில நேரங்களில் நம்மளால நடக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம் அப்படின்னீங்கன்னா இவங்களுக்கு பெட் சைடு ஆக்டிவிட்டியாக இந்த ப்ரீத்திங் எக்ஸசைஸை வந்து தாராளமாக வந்து பண்ணலாம். அதுலேயும் பலவிதமான வந்து ப்ரீத்திங் எக்ஸசைஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்குது. அதை நம்ம வந்து தொடர்ந்து வந்து செஞ்சோம் அப்படின்னீங்கன்னா நம்மளுடைய உடலில் ரத்த ஓட்டத்தில் ஆக்சிஜன் அளவு வந்து பார்த்திங்கன்னா வந்து எப்பயும் குறையாமல் இருக்கும். இதய பாதிப்புகள் வந்து வருவதையோ அல்லது வந்து வேறு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுவதையோ நம்மளால் வந்து தவிர்க்க முடியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து இன்றைக்கி பல பேர்த்துக்கு வந்து இன்ஆக்டிவிட்டினால வந்து வரக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸ்ட்ரெஸ், மென்டல் ஸ்ட்ரெஸ் தான். நம்ம சும்மா உட்காந்து இருந்தோம்னா நம்ம எதையுமே திங்க் பண்ணாமல் இருக்கோம்னு வந்து சொல்லிட முடியாது. பல விதமான விஷயங்களை பற்றி நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து அதிகமாக வந்து யோசித்து யோசித்து வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸ்ட்ரெஸ் ஆகிக்கிட்டு இருப்போம். அப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து அதிலிருந்து நம்மளுடைய மைண்டை டைவெர்ட் பண்ணுறதுக்கு சில ரெக்ரியேஷனல் ஆக்டிவிட்டிஸ் நம்ம வந்து எதாவது செய்யலாம். வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வந்து நிறைய பேர் இன்றைக்கி முக்கியமாக குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வந்து பெண்கள் அப்பார்ட்மெண்ட்டில் குடியிருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வந்து பால்கனிலாம் வந்து ஒரு சின்ன வந்து குட்டியாக வந்து ஒரு காய்கறி தோட்டம் போட்டுருவாங்க, மாடியில் வந்து தோட்டம் போட்டுருவாங்க, வீடுல வந்து வெளியில் வந்து காலியாக கிடக்கிற இடத்துல வந்து ஏதாவது காய்கறி பூச்செடிகள் இந்த மாதிரிலாம் வந்து வளர்ப்பாங்க. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு ரெக்ரியேஷனல் ஆக்டிவிட்டிஸ் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்கும். சரிங்களா? இது நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து காய்கறி தோட்டம் மட்டும் சொல்ல முடியாது. வீட்டில் உட்காந்துருக்கணும். சில வந்து பார்த்திங்கன்னா வந்து ஏதாவது கைத்தொழில் நம்ம வந்து தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா வந்து டெய்லரிங்கில் ஆரம்பித்து இன்றைக்கி ஃபேஷன் டிசைனிங்லேருந்து நமக்கு எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து சின்ன சின்னதாக வருமானம் வந்து குறைவாக இருந்தாலும் அது நமக்கு ஒரு ரெக்ரியேஷனல் ஆக்டிவிட்டிஸ். நம்மளை வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்மளுடைய மூளைக்கு ஒரு வேலையை கொடுத்து நம்மளுடைய உடம்பு எப்பயுமே ஆக்டிவாக வந்து வச்சுக்கிறக்கூடிய சில வேலைகளை நம்ம வந்து செய்யணும். ஸோ அப்படி நம்ம செய்யும் பொழுது வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து உடலும் மனமும் வந்து பார்த்திங்கன்னா வந்து எப்பயுமே புத்துணர்ச்சியோட வந்து இருக்கும். சரிங்களா? ஸோ அப்போ வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த ரெக்ரியேஷனல் ஆக்டிவிட்டிஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதற்கு அடுத்தபடியாக நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த இதய பாதிப்புகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறவங்க அது எப்படி சார் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறது? ஒருவேளை நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து 30 35 வயசு தாண்டினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகள் நமக்கு வந்து உடல் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கலாம். டயபெட்டிக் வந்து இருக்கலாம், உடலில் வந்து கொழுப்பு சத்து அதிகமாக வந்து இருக்கலாம், அல்லது நம்ம வந்து பார்த்திங்கன்னா உடல் பருமன் நம்மளுக்கு வந்து இருக்கலாம், இல்லாட்டி வேறு சில காரணங்கள்னால நம்ம வந்து உடலில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா சில நேரங்களில் சர்ஜரி ஏதாவது நம்ம வந்து பண்ணியிருப்போம். இந்த மாதிரி வந்து பல விதமான காரணங்கள்னால நம்மளுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு வந்து இதய பாதிப்புகள் வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து அதிகமாக வந்து இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா, முக்கியமாக ரிஸ்க் ஃபேக்டர்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, அவங்க வந்து இருந்தாங்க அப்படின்னீங்கன்னா இவங்களுக்கு வந்து ரெகுலர் ஹெல்த் செக்கப் ரொம்ப வந்து முக்கியம். இவங்களுக்கு இந்த ரெகுலர் ஹெல்த் செக்கப்ன்றது வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இவங்களுக்கு ரெகுலராக வந்து ஹெல்த் செக்கப் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா வந்து அவங்களுடைய பாதிப்புகளுக்கு ஏற்றாப்புல கிட்னி ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னீங்கன்னா இவங்களுக்கு வந்து உப்புச்சத்தும் மற்ற சில டெஸ்ட்டும் நம்ம வந்து பார்க்கணும். சரிங்களா? யூரியா, கிரியாட்டின் போன்றவையை நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக செக் பண்ணணும். சுகர் ப்ராப்ளம் இருக்குன்னா எவ்ரி 3 months இல்லாட்டி 6 months once வந்து பார்த்திங்கன்னா வந்து HbA1c நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து பார்த்துட்டு இதோடைய அளவு வந்து சீராக இருக்கான்னு நம்ம வந்து பார்த்துக்கிறணும். இதய பாதிப்புகள் வந்து நமக்கு இருக்கிற மாதிரி இருக்குது, பல்பிட்டேஷன் இருக்குது அப்படின்னீங்கன்னா இவங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு தடவையாவது நம்ம வந்து எக்கோ கார்டியோகிராம், ECG போன்றவை நம்ம வந்து பார்த்திங்கன்னா செக் பண்ணிக்கணும். இல்லை நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து இடையில இடையில நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா செஸ்ட் பெயின் வந்து வர மாதிரி இருக்குது அப்படின்னீங்கன்னா உடனே வந்து பார்த்திங்கன்னா வந்து மருத்துவர் பரிந்துரைத்தால் மட்டும் நீங்கள் வந்து ஆஞ்சியோகிராம் போன்ற டெஸ்ட்டை வந்து நீங்கள் வந்து எடுத்து பார்த்துக்கலாம். இதய குழாயில் ஏதாவது அடைப்புகள் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம உடலுக்கு இதய பாதிப்புகள் வரக்கூடிய வாய்ப்பு உள்ளவர்களுக்கு, பாதிப்பு வந்தவர்களுக்கு என்ன மாதிரியான ரெகுலர் செக்கப் நம்மளுக்கு வந்து வந்து வேணும் அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதை கரெக்டாக நம்ம வந்து செஞ்சுட்டு இருந்தோம் அப்படின்னீங்கன்னா முன்னெச்சரிக்கையாக நம்ம வந்து இருக்க முடியும். பாதிப்புகள் வந்து வரப்போகுதான்றதை நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும். இல்லை அப்படின்னீங்கன்னா நம்மளுக்கு பாதிப்பு வரக்கூடிய ஏதாவது சில வந்து அறிகுறிகள் தெரிஞ்சால் உடனே நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை நம்மளால் வந்து எடுக்க முடியும். முக்கியமாக இந்த ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் பிரச்சனை இல்லை, உடல் பருமனை குறைக்கிறதோ, சுகரை கண்ட்ரோலில் வந்து வச்சுக்கிறதோ, சாப்பாட்டில் உப்பு வந்து மெயின்டைன் பண்ணுறதோ, பேட் ஹேபிட்ஸை வந்து குறைச்சிக்கிறதோ, இந்த மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து எக்ஸசைஸ் பண்ணுறது, இந்த மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த முன்னெச்சரிக்கையாக வந்து இருக்கக்கூடிய சில வேலைகளை நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ அப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து இந்த எஜுகேஷன் நம்ம வந்து சொல்கிறோம் இல்லையா, நம்மளுடைய ஹெல்த் எஜுகேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஹெல்த் எஜுகேஷன் வந்து பார்த்திங்கன்னா வந்து பள்ளி பருவத்தில் இருந்து நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து வந்துருச்சு அப்படின்னீங்கன்னா நம்மளுக்கு இதை கடைசி வரைக்கும் தொடர்ந்து கடைப்பிடிக்கிறதுல எந்த ஒரு சிக்கலும் இருக்காது.
உணவும் சரி, உடற்பயிற்சியும் சரி, கெட்ட பழக்க வழக்கமும் சரி, உடல் சார்ந்த பிரச்சனைகளை தெரிஞ்சுக்கிறதும் சரி, நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த பள்ளி பருவத்திலேருந்து தெரிஞ்சுக்கிறணும். இதை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னீங்கன்னா நம்மளுக்கு இதய பிரச்சனைகள் மட்டும் அல்லாது மற்ற உடல் சார்ந்த அனைத்து பிரச்சனைகளையும் அனைத்தையும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்மளால் தடுத்து நிப்பாட்ட முடியும், வரவிடாமல் பாதுகாத்துக்கிற முடியும். ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து பெண்களுடைய உடல் நலத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து அக்கறை அப்படின்றது அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து சில நேரங்களில் குறைவாக இருக்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். ஏன் அப்படின்னீங்கன்னா அவங்க அவங்க உடலுக்கு தேவையான ஹெல்த்தை வந்து கவனிக்காமல் அவங்களுடைய குடும்பத்தோடைய வந்து ஹெல்த்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப அக்கறை எடுத்து செய்வாங்க. ஆனால் அவங்களுடைய உடலில் அவங்க வந்து அக்கறை இல்லாமல் வந்து பார்த்துக்குவாங்க. ஸோ அப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து உடலுக்கு தேவையான வந்து உணவுகள், உடற்பயிற்சிகள், மருத்துவ ரீதியான சில பிரச்சனைகள், இதை பற்றி நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து தெரிஞ்சுக்கிட்டு நான் இப்போ வந்து சொன்ன சில விஷயங்களெல்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுனீங்க அப்படின்னீங்கன்னா இதய பாதிப்புகள் வந்து வர்றதை தடுத்து நிப்பாட்ட முடியும். உங்களுடைய வாழ்நாள் முழுக்க உங்களுடைய வந்து உடம்பை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து புத்துணர்ச்சியாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து அதை தொடர்ந்து கடைப்பிடிக்க முடியும். நம்மளுடைய அன்றாட வேலைகளை எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் செய்ய முடியும். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்த்ததுக்கு மிக்க நன்றி. Thank you for வாட்சிங் our video. Thank you very much.